ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்ட சாந்தன் இலங்கைக்கு அனுப்ப மத்திய அரசு அனுமதி. தமிழகத்திற்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகை தந்த ராஜீவ்காந்தி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு மே இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீபெரும்புத்தூரில் கொல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், முருகன், நளினி உட்பட பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். விசாரணைக்கு பின்னர் அவர்களுக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர்கள் மரண தண்டனை எதிர்த்து மேல்முறையீடு செய்தனர். அதன் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி அவர்களுக்கு மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. தொடர்ந்து விசாரணை அடுத்து நீதிமன்றம் சாந்தனு, ராபர்ட் பயாஸ், முருகன், நளினி, ரவிச்சந்திரன் உட்பட ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்ய உத்தரவிட்டது. அதன் பின்னர் அவர்கள் இலங்கை செல்ல முடியாது என்பதால் விடுதலை செய்யப்பட்டவர்கள் பல சிறப்பு முகாமிற்கு அனுப்பப்பட்டனர். இதேபோல் ராபர்ட் பயாஸ், முருகன், சாந்தன் உட்பட சிலர் திருச்சி மத்திய சிறையில் உள்ள சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டனர். சாந்தன் இலங்கை நாட்டுக்கு செல்வதற்காக மத்திய அரசுக்கு அதற்கான கோரிக்கைகள் அடங்கிய கடிதம் அனுப்பியிருந்தார். இந்நிலையில் திருச்சி மத்திய சிறையில் உள்ள முகாமில் இருக்கும் சாந்தனை இலங்கைக்கு அனுப்ப மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. சாந்தனுக்கு கடந்த மாதம் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் உயர் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். கல்லீரல் செயலிழப்பு உள்ளிட்ட பல்வேறு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருப்பதால் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மத்திய அரசு இந்த அனுமதியை அளித்துள்ளது. மேலும் இதுகுறித்து திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இலங்கை தூதரக அதிகாரிகளிடம் அனுமதி பெற்ற பின் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவார் என கூறப்படுகிறது.